அனுமன் கிரிமலை பிரதேசத்தில் அஞ்சனா என்ற பெண் குரங்கிற்கும் கேசரி என்ற ஆண் குரங்கிற்கும் மகனாக அவதரித்தார். அதற்கு முன் பிரம்மாவின் சபையில் அஞ்சனா ஒரு அப்சரசாக இருந்தாள். ஒரு முனிவரின் தவத்தை கலைத்ததற்காக அவள் சாபம் பெற்றாள். சிறிய வயதில் அஞ்சனா ஒரு குரங்கு ஆசனமிட்டு தவம் செய்து கொண்டிருப்பதை கண்டாள். அதை பார்த்தவுடன் குதூகலத்தில் அந்த குரங்கின் மீது பழங்களை எறிந்தாள். சட்டென்று அந்த குரங்கு முனிவராக மாறி தவம் கலைந்து எழுந்தது. கடும் சினம் கொண்ட அந்த முனிவர், அஞ்சனா யார் மீதாவது காதல் கொண்டால் அந்த தருணமே குரங்காக மாறிவிடுவாள் என சாபமிட்டார். மன்னிப்பு கேட்டு மன்றாடினாள் அஞ்சனா. தனக்கு குரங்கு முகம் இருந்த போதிலும் தன் கணவன் தன்னை நேசிக்க வேண்டும் என்றும் அவள் கேட்டுக்கொண்டாள். சிவபெருமானின் அவதாரமே தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்றும் அப்படி பிறந்தவுடன் நான் சாப விமோச்சனம் பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டாள். அதனால் சாப விமோச்சனம் பெற இந்த பூமியில் பிறந்தாள் அஞ்சனா. ஒரு காட்டில் வாழ்ந்த அஞ்சனா ஒரு நாள் ஒரு ஆடவனை சந்தித்ததும் அவன் மீது காதலில் விழுந்தாள். காதலில் விழுந்த அந்த தருணமே அவள் குரங்காக மாறினாள். அவள் அருகில் வந்த அந்த ஆண் தன்னை கேசரி என்றும் தான் குரங்குகளின் அரசன் என்றும் கூறினான். குரங்கு தலையை கொண்ட அவனால் நினைத்த நேரத்தில் மனிதனாகவும் குரங்காகவும் உருமாற முடியும். இதை கேட்டு ஆச்சரியமடைந்தாள் அஞ்சனா. தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி அஞ்சனாவிடம் அவன் கூறினான். அந்த காட்டிலேயே அஞ்சனாவும் கேசரியும் திருமணம் செய்து கொண்டனர். சிவபெருமானை நினைத்து ஆழ்ந்த தவத்தில் இருந்தாள் அஞ்சனா. அதனால் மனம் குளிர்ந்த சிவபெருமான் அவளுக்கு வரம் ஒன்றினை வழங்கினார். முனிவரால் தனக்கு கிடைத்த சாபத்தில் இருந்து விமோச்சனம் பெற சிவபெருமானை தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று கூறினாள். மறுபக்கம் அயோத்தியின் அரசனான தசரத சக்கரவர்த்தியும் கூட பிள்ளை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகத்தை நடத்தி கொண்டிருந்தார். இதனால் மனம் குளிர்ந்த அக்னி தேவன் அரசனிடம் புனிதமான பாயாசத்தை கொடுத்து அதனை அவருடைய மனைவிகளுக்கு கொடுத்து தெய்வீக தன்மையுள்ள பிள்ளைகளை பெற்றுக் கொள்ளும்படி கூறினார். தன் மூத்த மனைவியான கௌசல்யாவிற்கு அந்த பிரசாதத்தை கொடுக்கும் பொழுது அதில் சிறிதளவே ஒரு பறவை எடுத்து சென்றது. அஞ்சனா தவம் புரிந்த இடத்தருகே அந்த பாயாசத்தை அந்த பறவை விட்டு சென்றது. காற்றின் கடவுளான வாயுவிடம் அந்த பாயாசத்தை அஞ்சனாவின் கைகளில் போடுமாறு சிவபெருமான் கட்டளையிட்டார். பாயாசத்தை பார்த்த அஞ்சனா மிகுந்த சந்தோஷத்துடன் அதனை விழுங்கினாள். அதனை உண்ணும் பொழுது சிவபெருமானின் அருளை அவள் உணர்ந்தாள். அதன் பின் குரங்கின் முகத்தை கொண்ட ஒரு மகனை அவள் பெற்றெடுத்தாள். அக்குழந்தை சிவபெருமானின் அவதாரமாகும். அந்த குழந்தை பல பெயர்களில் அழைக்கப்பட்டது. ஆஞ்சநேயா, கேசரி நந்தனா, வாயு புத்திரா என்றெல்லாம். தன்னுடைய குழந்தை பருவத்தில் மிகுந்த பலசாலியாக விளங்கி வந்தார் அனுமன். தன் தந்தை கேசரி மற்றும் தாய் அப்சரஸ் அஞ்சனாவின் சக்திகளை அவர் பெற்றார். வாயு தேவனின் மகன் என்பதால் காற்றை போல் மிக வேகமாக செயல்பட்டார். ஆஞ்சநேயரின் பிறப்பால் அஞ்சனா தன் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்றாள். ஆஞ்சநேயர் பிறந்தவுடன் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்ற அஞ்சனா வான் உலகிற்கு திரும்பினாள். பின்னர் ராமபிரானின் தீவிர பக்தனான ஆஞ்சநேயர் ராம ராவண யுத்தத்தில் பெரும் பங்கு வகித்து ராமர் கைகளில் இருந்து சிரஞ்சீவி வரத்தினை பெற்றார்.
பிரம்மச்சாரிய விரதம் கடைபிடிப்பவர்கள் ஆஞ்சநேயரின் பெயரிலேயே அந்த உறுதிமொழியை எடுப்பார்கள். அப்படி இருக்க பிரம்மச்சாரியான ஆஞ்சநேயருக்கு மகன் உண்டு அப்படின்னு சில கதைகள் சொல்லுது. அந்த கதைகளை இப்ப பார்க்கலாம். ராம ராவண யுத்தத்தின் பொழுது ராவணன் நம்பிக்கைக்குரிய பராக்கிரகம் மிக்க முதல் மகன் மேகநாதன் என்னும் இந்திரஜித் கொல்லப்படுகின்றான். அதனால் பயந்து போன ராவணன் தன்னுடைய ஒன்றுவிட்ட சகோதரனும் பாதாள இலங்கையின் அரசனுமாகிய மயில் ராவணனை உதவிக்கு அழைக்கின்றான். மயில் ராவணன் ராவணனுக்கு ஆறுதல் கூறினான். கவலைப்படாதே, நாளை ராம லட்சுமணர்கள் இருக்க மாட்டார்கள் என்று சொல்கின்றான். இதை விபீஷணன் அறிந்து கொண்டான். அவன் சுக்ரீவனிடமும் ராமரிடமும் அனுமனிடமும் சொல்லிவிட்டான். அனுமன் உடனே தன்னுடைய வாளால் ஒரு கோட்டை போன்று உருவாக்கி அதில் ராமணனையும் லட்சுமணனையும் வைத்து பாதுகாக்கின்றான். மயில் ராவணன் தன்னுடைய மாயாஜால வித்தைகளால் பல முறை ராம லட்சுமணர்களை நெருங்க முயன்றாலும் ஒவ்வொரு முறையும் அனுமனால் அது முறியடிக்கப்படுகின்றது. இறுதியாக மயில் ராவணன் விபீஷணன் போன்ற உருவம் எடுத்து அனுமனின் கோட்டைக்குள் நுழைகின்றான். ராம லட்சுமணர்களை மயக்கத்தில் ஆழ்த்தி அவர்களை பாதாள உலகிற்கு கடத்தி செல்கின்றான். உண்மையான விபீஷணன் வர அனுமனுக்கும் அவனுக்கும் சண்டை வரும் நிலை உருவாகின்றது. விபீஷணன் மயில் ராவணனின் தந்திரத்தை தெளிவாக சொல்கின்றான். அவர்கள் இருவரும் ஆபத்தில் இருக்கின்றனர், அவர்களை உடனடியாக காப்பாற்ற வேண்டும், இல்லையெனில் மயில் ராவணன் அவர்களை சண்டி தேவிக்கு பலி கொடுத்து விடுவான் என எச்சரிக்கின்றான். இந்த நிலையில் மயில் ராவணன் இருவரையும் சண்டி தேவிக்கு பலி கொடுக்க தயாராகின்றான். அப்பொழுது பாதாள உலகிற்கு செல்ல முயற்சிக்கும் பொழுது அந்த பாதாள உலகின் கதவை காவல் காக்கும் ஒரு உயிரினத்தால் கடும் சவாலை அனுமன் எதிர்கொண்டார். அந்த உயிரினமே ஆஞ்சநேயரின் மகனான மகரத்வாஜா. மகாபாரதத்தில் தேவர்களின் அருளால் பாண்டவர்களை கருவில் சுமந்தார் குந்தி தேவி. அதே போல காந்தாரியோ 101 குழந்தைகளை கருவில் சுமந்தார். அதுபோலதான் ஆஞ்சநேயரின் மகனான மகரத்வாஜாவும் வியக்கத்தக்க கருவின் மூலமாகத்தான் பிறந்தார். ஆஞ்சநேயரின் மகன் கருவானதை பற்றியும் ஆஞ்சநேயர் அவனை சந்தித்தது பற்றியும் இரண்டு விதமான கதைகள் கூறப்படுகின்றன. ஆனால் இந்த இரண்டு கதைகளும் சொல்வது ஒன்றைத்தான், ஆஞ்சநேயருக்கு ஒரு மகன் இருந்தான் என்பதை. மகரத்வாஜா ஆஞ்சநேயருக்கு மகனாக மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய போர் வீரனாகவும் இருந்தான். வால்மீகி ராமாயணத்தில் மகரத்வாஜா பற்றி சொல்லப்படும் பொழுது ஒருமுறை ஆஞ்சநேயர் நதியில் குளித்துக் கொண்டிருந்தார். அவர் உடம்பில் ஏறியிருந்த சூட்டினால் அவருடைய விந்தணு ஆற்றில் கலந்துள்ளது. அது மகர் என்ற மீன் போன்ற உருவத்தில் இருந்த ஒரு உயிரினத்திடம் சென்றது. அதனால் ஒரு கருவையும் பெற்றது. பின்னர் ராவணனின் உறவினர்களான அகி ராவணாவும் மகி ராவணாவும் நதிக்கரையில் பாதி குரங்கு பாதி மீன் வடிவில் ஒரு குழந்தையை பார்த்தனர். அதை எடுத்து அதற்கு போர் பயிற்சி கொடுத்து சிறந்த வீரனாக்கினர். அதுவே மகரத்வாஜா என்று சொல்லப்படுகின்றது. மேலும் கம்போடியா மற்றும் தாய் பதிப்புகளான ராமாயணத்தில் ராவணனின் படையுடன் நடந்த ஒரு போரின் பொழுது இடுப்புக்கு கீழ் குரங்கை போலவும் இடுப்புக்கு மேல் மீனை போலவும் இருந்த சக்தி வாய்ந்த ஒரு எதிரியை எதிர்கொண்டார் அனுமன்.
விளையாட்டாய் அதனை வென்றுவிடலாம் என்று நினைத்தார். ஆனால் அந்த உயிரினமோ கொஞ்சமும் சோர்வின்றி அவரோடு போரிட்டது. முடிவே இன்றி சண்டை நீட்டித்துக் கொண்டே போக, இவ்வளவு வீரத்தோடு சண்டையிடும் நீ யார், உன் பெற்றோர் யார் என கேட்டார் அனுமன். அந்த உயிரினம் சொன்ன பதில் அனுமனையே அதிரச் செய்தது. தன்னுடைய தாய் சுலோச்சனா எனவும் தந்தை வல்லமை மிக்க வானர வீரனான வாயு புத்திரன் அனுமன் என்றும் கூறியதை கேட்டு வியந்த ஆஞ்சநேயர் தான் தான் ஆஞ்சநேயர் என்றும் தான் ஒரு பிரம்மச்சாரி என்றும் கூறினார். இருப்பினும் தியானத்தில் கண்களை மூடிக்கொண்ட ஆஞ்சநேயர் மகரத்வாஜா பிறப்பின் பின்னணியில் நடந்த நிகழ்வுகளை கண்முன் கொண்டு வந்தார். தன் மகனை அடையாளம் கண்டுகொண்ட ஆஞ்சநேயர் உடனே நடுவானில் பாதி வழியில் சென்று கொண்டிருந்த தன் ஆயுதங்களை நிறுத்தினார். தன் மகனான மகரத்வாஜாவை அணைத்துக் கொண்ட ஆஞ்சநேயர் தன் ஆசீர்வாதங்களையும் அளித்தார். எது எப்படி இருந்தாலும் தந்தையும் மகனும் ஒருவருக்கொருவர் யாரென தெரியாமல் போரில் மோதிக்கொண்ட போதுதான் தனக்கு ஒரு மகன் இருப்பதை ஆஞ்சநேயர் தெரிந்து கொண்டார்.